புரோட்டீன் நிறைஞ்ச dhokla எப்படி பண்ணலாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 25 ml இது இந்த அளவு, அதுக்கு ஒரு அளவு எடுத்திருக்கேன். இது வந்து ரவை எடுத்திருக்கேன். இப்போ இதே அளவு நம்ம எல்லா பருப்புகளையும் அளந்துக்கிடலாம். அப்போ அதுக்கடுத்தாப்புல அதே அளவு கடலைப்பருப்பு, அதே அளவு துவரம்பருப்பு, அதே அளவு பாசிப்பருப்பு, அதாவது சிறுபயிறு, அதே அளவு உளுந்து. நம்ம அரிசி எதுவும் இதில் போட போகிறதில்ல, ரவா தான் சேர்த்துருக்கோம். ஃபுல் எல்லாம் பருப்புகள் நிறைஞ்ச ஒரு புரோட்டீனான உள்ள ஒரு dhokla. ஓகே, இதை இப்போ நல்லா கழுவி நனைய வைக்கலாம். நல்லா நனையட்டும். நனைஞ்சதுக்கப்புறம் இதை அரைச்சி கொண்டு வரலாம். இது நல்லா நனைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி இருத்து கொண்டுருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கிடலாம். இப்போ இது கூட நம்ம ஒரு 3 கரண்டி தயிர் சேர்க்கோம். 3 கரண்டி தயிர் சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி தேவைன்னா தான் நம்ம ஊற்றணும். அது கூட இது தேவையான உப்பும் சேர்த்து அரைச்சிடலாம். ஒரு சின்ன ஸ்பூனுக்கு பெருங்காயம், அது கூட இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகாய் வந்து பழுத்த பச்சை மிளகாயை நான் எடுத்திருக்கேன். அதாவது பழுத்து சிகப்பு உள்ள பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை நல்லா காம்பு எடுத்துகிட்டு அதையும் உள்ளே போட்டு அரைச்சிக்கிடலாம். மூடி போட்டு அரைச்சி கொண்டு வரலாம். இப்போ இதை அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது, அதே அளவுக்கு தான் நர நரன்னு அரைச்சிருக்கு. அந்த பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, ஒரு அரை ஸ்பூன் குறைய கொஞ்சம் பேக்கிங் சோடா. அதாவது டோக்லான்னா கொஞ்சம் பேக்கிங் சோடா சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் சீனி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நம்ம உப்பு போட்டு அரைச்சிருக்கோம். உப்பு தேவைன்னா உப்பு பார்த்துட்டு உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இது இருக்கட்டும்.
ஏன்னா பேக்கிங் சோடா சேர்த்தனால ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். சீனியும் சேர்த்துருக்கோம், அதுவும் கரைஞ்சிக்கிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இந்த மாவை ஒரு எண்ணெய் தடவைனா பிளேட்டில் சேர்த்துக்கிடலாம். நல்லா கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமும் ஆகும்படி எண்ணெய் போட்டுக்கோங்க. இப்போது இதில் நம்ம அரைச்சி கொண்டு வந்த மாவை சேர்த்துக்கிடலாம். இது பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது பொங்கி வேகும். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை இதில் வச்சுக்கிடலாம். நீங்கள் இட்லி பாத்திரமோ எதுனாலும் ஸ்டீம் உங்கள் அவிக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம தண்ணியை நல்லா சூடாகிடுச்சு. இது நம்ம மாவு ஊற்றின பிளேட்டை இதில் வச்சிடலாம். இப்படி வச்சுட்டு நல்லா ஒரு மூடி போட்டுருங்க. இது மூடி போட முன்னால் இதில் ஒன்று சேர்க்கணும் முக்கியமாக. அது என்னதுன்னா சில்லி ஃப்ளேக்ஸ். அதாவது மற்ற நான் நர நரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த சில்லி ஃப்ளேக்ஸை நல்லா இப்படி தூவிக்கோங்க. பார்க்க நல்லா அழகாக இருக்கும், கலர் கலராக தெரியும். இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து 10லேருந்து 15 நிமிஷம் வேகட்டும். ஏன்னா பருப்பு வகைகள் இட்லி விட கூட கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அதனால் கொஞ்சம் நேரம் வேகட்டும் இது. அதாவது மீடியம் ஃபயர் வச்சுக்கோங்க தீ. இப்போ இது கரெக்டாக வெந்துருச்சு. இதை நம்ம இப்போ எடுத்துடலாம் தனியாக. எடுத்துட்டு இப்போ இதை நமக்கு இது மேலே ஒரு சின்னதாக ஒரு தாளிசம் கொடுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. ஒரு சட்டி அடுப்பை வச்சுட்டு இதை தாளிக்கிறதுக்கு கடுகு தான் போட்டு தாளிக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கிடலாம். இப்போ கடுகும் தாளிச்சம் பண்ணதை இதை நமக்கு சேர்த்துக்கிடலாம். பார்க்க அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் அதுக்கு மேலே இருக்கும். இப்போ இது உங்களுக்கு வேண்டிய சைஸில் பீஸை வெட்டி எடுத்துக்கிடலாம். இதில் கொஞ்சமாக ஃப்ரெஷ் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸு இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு இட்லி அவிக்கிற நேரத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிரும். பாருங்க, இந்த மாதிரி ஸ்பஞ்ச் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபுல் ப்ரோட்டீனில் பண்ண dhokla. இப்படி எல்லா பீஸும் வெட்டி எடுத்துக்கோங்க. பிள்ளைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைகளுக்கு ஏற்ற ஸ்நாக்ஸ் இது. ஈவினிங்க்கு பெரியவங்க சின்ன பிள்ளைகள் யாருனாலும் இது சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். கெஸ்ட்டு வந்தாலும் ஒரு நிமிஷம் நீங்கள் பண்ணி கொடுத்துடலாம். இட்லி சட்னி பண்ணுற மாதிரி தான். இதுக்கு உங்களுக்கு பிடிச்ச சட்னியில் நீங்கள் சட்னி எந்த சட்னினாலும் பண்ணாலும் இது சூட்டாக இருக்கும், எதுனாலும் டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கேட்டாங்கன்னா, dhokla கேட்டாங்கன்னா நம்மளோட இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தினசரி புது புது டிஷ் வேணும்னா நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எந்த சமையலும் பொறுமையாக சமைச்சா அருமையாக இருக்கும். Thank you for வாட்சிங்.